Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறதுனால முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசியிலேயே வலுவாக இருக்கிறாருங்க. கூட வந்து குரு மற்றும் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. 12 குடைவன் 12ஆம் இடத்தில் ஆட்சியும் 10 குடைவன் 10ஆம் இடத்தில் ஆட்சியும் பெற்றுள்ள ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு இப்போது அமைந்திருக்குங்க. அதனால இது மிகச்சிறப்பான ஒரு யோகமான நேரங்க. இந்த மாதிரி நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு இப்போ நீங்க ட்ரை பண்ணுங்க. பெரும்பாலான காரியங்களை நீங்க வெற்றிகளை பெற முடியும். முயற்சிக்க தகுந்த நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்பதான். சில நேரம் எவ்வளவோ உழைப்பு போட்டிருப்பீங்க, ஆனா உங்களுக்கான எதிர்பார்த்தபடி நல்ல அங்கீகாரம் கிடைக்காமல் போயிருக்கலாங்க. ஆனா இன்னைக்கு நல்ல நேரம் இருக்குங்க. அதனால நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதுல நீங்க சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்களே எதிர்பார்த்திராத வகையில உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்கள் இன்றைய தினம் அதிகமான ஒரு நிம்மதியை பெற முடியுங்க. ஏன்னா பணம் கைக்கு வரும்போது பலவிதமான கடன் பிரச்சனைகள் மற்றும் நெருக்கடிகளை நீங்க சமாளிக்க முடியும். இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்கள் எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம அட்டன் பண்றது நல்லதுங்க. ஏதாவது நேர்காணல் இன்னைக்கு இருக்கு அப்படின்னா தவறாம அதை மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு வெளியூர்ல அந்த இன்டர்வியூ இருக்குன்னா கூட நீங்க போய் அட்டன் பண்றது நல்லதுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக இன்றைய தினம் உங்களுக்கு இயல்பாகவே வந்து லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது தன லாபம் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால புதிய புதிய திட்டங்களை வந்து நீங்க வியாபாரத்தை இன்றைய தினம் செயல்படுத்துவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க ஈடுபடும் போது நிதானம் மற்றும் பொறுமை ஆகியவை கண்டிப்பாக தேவைங்க. அவசர அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நிதானித்து முடிவெடுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைத்து குடும்பத்தை மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில நீங்க இந்த தினம் இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்பத்துல அமைதி பெருகும். மனதளவுல பெரும்பாலான கவலைகள் இன்னைக்கு உங்களுக்கு மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. புகழ்மிக்க சில விஐபிகளை சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அண்ணன் அல்லது தம்பி போன்ற சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. உங்க மனதளவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் மறையக்கூடிய வகையில உங்களுக்கு சகோதரர்கள் உதவி செய்வாங்க, ஒத்துழைப்பு தருவாங்க. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நன்மைகளை பெற முடியும். உங்கள் காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்யுங்கள். அலுவலக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான செயல்பாடுகள் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். குறிப்பாக உங்களது உத்தியோக நலனுக்காக இன்றைய தினம் முக்கியமான சில முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க அலுவலக பணிகளிலே நீங்க சிறந்த நன்மைகளை பெறுவதற்கான முடிவாக அது அமையும். எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கு நல்ல ஆதரவு பெறுவாங்க. உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய சக வியாபாரிகள் கூட நல்ல ஒரு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அன்பு நிறைந்த அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நிறைய வகையில் உங்களுக்கு அன்பு வந்து சேரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் இளைய சகோதரர்கள் வழியில உங்களுக்கு அற்புதமான இனிமையான செய்திகள் ஒன்று வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுக்கான செயல்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க வந்து மற்றவங்க மேல வந்து திணிக்க கூடாதுங்க. யாரையும் வந்து உங்க செயல்பாடுகளை செய்ய கட்டாயப்படுத்தக்கூடாது. மற்றவங்க கோணத்துல இருந்து நீங்க கண்டிப்பாக யோசிக்கணும். மற்றவங்க எதை விரும்புவாங்கிறத நீங்க அவங்க கோணத்துல இருந்து விரும்பி நீங்க இன்றைய தினம் சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்க மற்றவங்க பார்வையிலிருந்து உங்க பணியிலிருந்து ஆராய்வது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக எல்லையற்ற மகிழ்ச்சியை நீங்கள் அடைய முடியும். நாளுடைய பிற்பகுதியில நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. சக்தி மிக்க காதல் மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களை சில தவறான அபிப்பிராயத்துடன் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையின் மூலமாக அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால உங்களுக்கு சோகமான ஒரு சில மனநிலை இருந்தது அப்படின்னா பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வு அப்படின்றது இருக்கும். அதை நீங்க இழக்கக்கூடாதுங்க. நீங்க அந்த நகைச்சுவை உணர்வோடு செயல்படுங்கள். உங்களை சுற்றியுள்ளவர்களும் அதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களுடைய காதல் மனநிலை காரணமாக நீங்க கொஞ்சம் அப்செட் ஆகிறதுனால உங்க நகைச்சுவை உணர்வு வந்து இன்றைய தினம் உங்களுக்கு வேலை செய்யாமல் போகலாம். இருந்தாலும் நீங்க பொறுமையாக இருந்து அதை சமாளிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்க ஷாப்பிங் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு பிடித்தமான சில ட்ரெஸ்ஸை நீங்க தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த தினம் சீனியர் லெவலில் உள்ள சில நபர்கள் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் நீங்க அமைதியாக இருந்து அந்த எதிர்ப்புகளை தாண்டி வரலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதுக்கான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. ஸோ பொறுமையாக அலுவலக பணிகளை இன்றைய தினம் உங்க பணிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சமூக தடைகள் சிலவற்றை வந்து நீங்க கடக்க முடியாதுங்க. அதனால நீங்க வருத்தப்பட தேவையில்லை. பொறுமையாக உங்களுக்கு நல்ல ஒரு தேவைகளுக்கேற்ப நீங்க உங்கள் பணிகளை வந்து மாற்றிக்கொண்டு உங்களுடைய அவசர முடிவுகளை தவிர்க்காமல் நீங்கள் பொறுமையாக நிதானித்து முடிவெடுத்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உண்டுங்க. உத்தியோகத்துல சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் திருமணம் குறித்த முயற்சிகளை இப்போ தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்க வீட்டுல திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. அதனால நீங்க இப்பொழுது மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. உங்க குடும்பத்துல அது நடக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத இடத்துல இருந்து கூட பண வரவுகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. மேலும் குடும்பத்தின் மூலமாக அமைதி பெறுங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வரவுகள் மேம்படும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நீங்க சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். மனதளவில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் மறையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது சகோதரர் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. அற்புதமான கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். வாயில் கதவை வாய்ப்புகள் தட்டும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளை மிகச்சிறப்பாக நீங்க வந்து செயல்படணும் அப்படின்னா அவசர அவசரமா எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. அலுவலக பணிகள் மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில முக்கியமான எந்த ஒரு விஷயத்தையுக்காகவும் நீங்க வந்து அவசரப்படக்கூடாது. நிதானித்து செயல்படுங்கள். நிறைய அன்பு இன்னைக்கு உங்க மேல நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.